Hi guys, welcome back to Mr Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரீஸோடைய பார்ட் 31 தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்க, நம்ம ஹீரோயின் ரொம்ப நேரம் மலையில் நின்னதுனால அப்படியே மயங்கி போய் கீழே விழுந்திருப்பாங்க இல்லையா? ஸோ இதை பார்த்த நம்ம ஹீரோ அப்படியே ஹீரோயின் பக்கம் வரான். என்ன இந்த பொண்ணு மயங்கி விழுந்துட்டா அப்படின்னு வேகமாக தூக்கி சீக்கிரமாக கார் தோற ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஹாஸ்பிட்டல் போக, அதே டைமில் இந்த சைடு நம்ம ஃப்ரெண்டுக்காரனும் லாயர் ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஹீரோயினை காணும், எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை ஒரு இடத்துல இந்த ஃப்ரெண்டுக்காரன் இறக்கி விட்டுருப்பான் இல்லையா? ஸோ அந்த இடத்துல நின்று பார்த்துட்டு இருக்கும்போது லாயர் ஃப்ரெண்ட் என்ன சொல்றாருன்னா, எனக்கு என்னமோ அந்த மாமாக்காரன் இருக்கான்ல அவன் தான் ஹீரோயினா கடத்திட்டு போயிருக்கணும்னு நினைக்கிறேன், ஏன்னா ஹீரோயின் மேல அவனுக்கு தான் வெறுப்பு இருந்துச்சு. ஸோ நம்ம வேணா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது ஃப்ரெண்டுக்காரனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அதே டைம்ல அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யார்கிட்ட இருந்துன்னா ஹீரோயின் கிட்ட இருந்து தான். உடனே வேகமா அட்டன் பண்ணி ஹீரோயின் எங்க இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது அங்க பேசுறதும் நம்ம ஹீரோ தான். ஸோ ஹாஸ்பிட்டல்ல இருந்து பேசிட்டு இருக்கிறான். ஸோ ஹீரோயின் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி உனக்கு தெரிஞ்ச இந்த பொண்ணு வந்து ஒரு இடத்துல மயக்கம் போட்டுட்டா, ஸோ அவளை நான் தான் தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வந்தேன், ஸோ அவளுடைய ஃபோனுக்கு நீ தான் நிறைய மிஸ்டு கால் கொடுத்துருந்த, அதனால தான் உனக்கு கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலோடைய அட்ரஸை கொடுத்து சீக்கிரமா வான்ற மாதிரி சொல்ல, இங்க நம்ம ஃப்ரெண்டுக்காரனுக்கு தூக்கி வாரி போடுது, என்னது ஹீரோ தூக்கிட்டு போனானா அப்படின்னு சாக்காக்கி லாயர் ஃப்ரெண்டுக்கிட்டையும் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஹீரோயினை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கிறாராம், ஸோ நம்ம சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்ப இந்த சைடு நம்ம மேனேஜர் ஹீரோ பார்த்து இந்த மாதிரி நாளைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது இல்ல, ஸோ நம்ம கிளம்பணும், கிளம்பலாமா அப்படின்னதும் சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டான். கொஞ்ச நேரத்தில் இந்த ஃப்ரெண்டுக்காரனும் லாயர் ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ வந்து பார்த்தா ஹீரோயின் வந்து இன்னுமே மயக்கத்துல தான் இருக்கிறா. அப்போ பக்கத்துல இருந்த பொண்ணு என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி ஹீரோயின் மயக்கம் போட்டுட்டாங்க இல்லையா, ஸோ அதனால நாளைக்கு தான் கண்முழிப்பாளாம், ஸோ ரொம்பவே ஃபீவரா இருக்கிறதுனால அவன் வந்து இன்னைக்கு ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இவங்க ரெண்டு பேருக்கும் நிம்மதியா வருது. உடனே இதை புரிஞ்சுக்கிட்ட லாயர் ஃப்ரெண்டு வந்து அந்த ஃப்ரெண்டு பொண்ணுக்கிட்ட, ஸோ நம்ம ரெண்டு பேரும் இங்க இருக்க வேணாம், இந்த ஃப்ரெண்டுக்காரனே ஹீரோயினை பார்த்துப்பான், வா வெளியில போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைஸா இழுத்துட்டு போயிட இந்த ஃப்ரெண்டுக்காரனும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஹீரோயின் பக்கம் வரான். சோகமா அவளே பார்த்துட்டு அப்படியே பக்கத்துலேயே உட்காந்துட்டான். ஸோ அப்படியே கட் பண்ணா விடிஞ்சிருது. நம்ம ஹீரோயின் வந்து முழிச்சிடுறாங்க. முழிச்சு பார்த்தா அந்த ஃப்ரெண்டுக்காரன் தான் இவ்வளோ நேரம் நம்ம ஹீரோயினை பார்த்துருந்துருக்கிறான். அவன் அப்படியே அங்கேயே தூங்கிட்டான் போல. அந்த டைம்ல தான் அவளுக்கு நேற்று என்ன நடந்துச்சுன்றது ஞாபகத்துக்கு வருது. என்னன்னா நம்ம ஹீரோவை பார்த்தது, அதுக்கப்புறம் மயங்கி விழுந்ததுக்கு அப்புறம் லைட்டா கண் முழிச்சிருப்பாள்ல, அப்ப நம்ம ஹீரோ தானே அங்க இருந்திருப்பான். ஸோ அதையும் நினைச்சு பார்த்துட்டு அது கங்கிட்டன் தான் அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம ஃப்ரெண்டுக்காரனை முழிச்சிட்டான். ஹீரோயினை பார்த்து நீ முழிச்சிட்டியா, உனக்கு ஒன்றும் இல்லைல்ல, இப்போ பரவாயில்ல அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோயின் வந்து என்னை யார் இங்க கூட்டிட்டு வந்து அட்மிட் பண்ணது அப்படின்னு கேட்கும்போது இந்த ஃப்ரெண்டுக்காரனும் அதுவா, அது நீ மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தங்க அட்மிட் பண்ணிட்டு எனக்கு கால் பண்ணாங்க, சரி அதெல்லாம் விடு, நீ ஓகே தானே அப்படின்னு பேசும்போது கரெக்டாக லாயர் ஃப்ரெண்டு வந்துடுறாரு. ஹீரோயினை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கும் நிம்மதியா இருக்குது. அது போக நம்ம ஃப்ரெண்டுக்காரன் தானே இவ்வளோ நேரம் இருந்திருப்பான், அதனால தம்பி நீ வேணா கிளம்புப்பா, இனிமேல் நாங்கள் பார்த்துக்கிறோம், ஏன்னா உனக்கு வேலை இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டேன். நம்ம ஃப்ரெண்டுக்காரனும் பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பிட்டான். ஸோ அவன் வெளியில போனதுமே நம்ம ஹீரோயின் வந்து இந்த லாயர் ஃப்ரெண்டு கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு தெரியும் என்னை தூக்கிட்டு வந்தது கங்கிட்டன் தான், நான் நேத்து அவனை பார்த்தேன் அப்படின்னதும், அட என்னம்மா நீ, அவன் தான் செத்து போயிட்டான்ல, செத்தவன் எத்தனை வாட்டி தான் உயிரோட வருவான், நீ சொன்னா புரிஞ்சிக்க மாட்டியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் ஃப்ரெண்டுக்காரன் வெளியில இருந்து கேட்டுட்டு தான் இருக்கிறான். அப்படின்னா நம்ம ஹீரோயினுக்கும் ஹீரோவை பத்தி தெரிய வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி முழிக்கிறான். அதே டைம்ல அந்த சைடு நம்ம தங்கச்சி பொண்ணை காமிச்சா அவ பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டரை ரெடி பண்ணியிருக்கிறா. ஸோ என்ன லெட்டர்னா ஹீரோ கூட டேட் போகிறதுக்கான லெட்டர். ஸோ இதை கொண்டு போய் ஹீரோ கிட்ட கொடுங்க, அவன் கண்டிப்பாக டேட்டுக்கு வரணும், இல்லைன்னா அவன் செத்தான் அப்படின்னு சொல்லி அனுப்பிட நம்ம ஹீரோ கிட்ட அந்த லெட்டரை அந்த காமெடி பையன் வந்து கொடுக்குறான். என்ன லெட்டர் இது அப்படின்னு கேட்கும்போது இது உங்களுக்காக அந்த தங்கச்சி பொண்ணு அனுப்புன டேட்டிங் லெட்டர் அப்படின்னு சொன்னதுமே அதை கிழிச்சு போட்டுடுறான். கிழிச்சு போட்டுட்டு எனக்கு முக்கியமான மீட்டிங் இருக்குது, இந்த மாதிரி காமெடி விஷயத்தெல்லாம் என்கிட்ட கொண்டு வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா மீட்டிங் போறான். அப்படி போகும்போது இடையில நம்ம தங்கச்சி பொண்ணு வந்து வழிமறிச்சிட்றா. நீ என்ன ரொம்பவே பயந்தாங்குழியா, ஏன் என் கூட டேட்டிங் வரமாட்ட, என் மேலே லவ்ல விழுந்துருவேன்ற ஒரு பயம் தானே, எனக்கு தெரியும் எல்லாமே அப்படின்னதும் அடா சும்மா இருமா, ஆல்ரெடி நான் ஒரு முக்கியமான மீட்டிங் போறேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு ஹீரோயினை கண்டுக்காம அங்கிருந்து அப்படியே மீட்டிங் வந்துடுறான். ஸோ என்ன மீட்டிங்னா அமெரிக்கன் இன்வெஸ்டர்ஸ் கூட ஒரு முக்கியமான மீட்டிங் போல. அது அப்படியே தீவிரமா போயிட்டு இருக்கும்போது கதவை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம தங்கச்சி பொண்ணு இங்கேயும் வந்துடுறா. இங்கே வந்தும் நீ ஏன் பயப்படுற, என் கூட டேட்டிங் வந்தா என்ன லவ் பண்ணிடுவேன்னு பயப்படுறியா அப்படின்னு பேசிட்டு இருக்க அந்த இன்வெஸ்டர்ஸ்லாம் ஷாக்காகுறாங்க. யாருமா நீன்ற மாதிரி இங்க நம்ம ஹீரோவுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குது. அதனால அவ கொஞ்சம் மென்டலுங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்த, ஆனா தங்கச்சி பொண்ணு விட்டுற மாதிரி இல்ல, எப்ப என் கூட டேட்டிங் வருவ சொல்லு சொல்லுன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஹீரோயினை தூக்கிட்டு வெளியில போயிட்டாங்க. ஸோ ஹீரோவுக்கு ரொம்பவே அவமானமா போயிடும். அதுக்கப்புறமா அவங்கள சமாளிச்சுட்டு எப்படியும் வெளியில வந்து ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டான். அவங்கள சமாதானப்படுத்திட்டு வர்றதுக்குள்ளேயே ஒரு போதும் போதும்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு லிஃப்ட்டை ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தா அங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம தங்கச்சி பொண்ணு ஐயோ இவளா அப்படின்னு சொல்லிட்டு சாக்காகி பயப்பட அப்புறமா எப்படியே சமாளிச்சு நம்ம ஹீரோ அவனுடைய ரூமுக்கு வந்துட்டான். வந்து பயங்கர டென்ஷன்ல இருக்கிறான். இந்த பொண்ணு ஏன் இப்படி இருக்கிறா, இவளுக்கு புரியவே புரியாதா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது நம்ம காமெடி பையனும் சார் உங்களுக்கு புதுசா ஒரு ஃபேக்ஸ் வந்திருக்குது அப்படின்னதும் அப்படியா என்னது அப்படின்னு கேட்கும்போது அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம தங்கச்சி பொண்ணுடைய டேட்டிங் லெட்டர் தான். அவ்வளோதான், நம்ம ஹீரோ வந்து டென்ஷன் ஆயிடுறான். அப்போ நம்ம மேனேஜர் என்ன ஐடியா கொடுக்குறாருன்னா, சார் நீங்கள் வேணா ஒரு டேட்டிங் போயிட்டு வந்துருங்களேன், அப்போ தான் அவளுக்கு உங்களை பற்றி புரிய வரும் அப்படின்னதும் நம்ம ஹீரோக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அப்புறமா நம்ம ஹீரோ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கூட டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக நம்ம தங்கச்சி பொண்ணு உள்ள வந்து எப்போ என் கூட டேட்டிங் வருவ, பயப்படுறியா அப்படின்னதும் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், சரி உனக்கு என்ன டேட்டிங் தானே, ஆனால் அதுக்கான ஸ்கெடியூல் எல்லாம் நான் தான் போடுவேன் அப்படின்னதும் தங்கச்சி பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷம், டேட்டிங் மாதிரியே அதுவும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா அங்கிருந்து கிளம்பிட்டா. அப்படியே சீன் கட் பண்ண அடுத்தது நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. அவன் எங்க இருக்கிறானா கடைசியா நம்ம ஹீரோவை பார்த்துருப்பான் இல்லையா, ஸோ அந்த இடத்துக்கு வந்து ஹீரோ இருக்கானான்ற மாதிரி தேடிட்டு இருக்க. ஸோ இங்க நம்ம லாயர் ஃப்ரெண்டு வந்து என்ன நீ புரிஞ்சிக்கவே மாட்டியா, நீ ஹீரோவை பார்த்துருக்க மாட்ட, வேற யாரையாவது பார்த்துருப்ப அப்படி இப்படின்னு சமாதானப்படுத்திட்டு இருக்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஃப்ரெண்டுக்காரனும் பார்க்குறான். அவனுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. அப்புறமா அந்த லாயர் ஃப்ரெண்டை மீட் பண்ணி தனியாக பேசிட்டு இருக்கிறான். அப்போ அந்த லாயர் ஃப்ரெண்டும் ஏதோ கங்கிட்ட நான் பார்த்துட்டேன்ற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சிட்டா, அவட்ட சொல்லி புரிய வைக்க முடியல அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது நம்ம ஃப்ரெண்டுக்காரன் ஓப்பனாகவே சொல்லிட்டான், அன்னைக்கு அங்கே பார்த்தது கங்கிட்டன் தான் அப்படின்றத. அவ்வளோதான், அந்த லாயர் ஃப்ரெண்டும் ஷாக் ஆகிட்டான். அப்போ அவன் உயிரோட தான் இருக்கானா அப்படின்னும் போது இங்கே பாருங்க, நீங்க ஹீரோயின் கிட்ட இதை சொல்லாதீங்க, நானே ஹீரோயின் கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட இந்த சைடு நம்ம மாமாக்காரரை தான் காட்டுறாங்க. அவரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவருடைய அஃபர் பண்ண டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ எல்லா ரிப்போர்ட்டர்ஸும் ஒன்று கூட்டிட்டாங்க. உங்களுக்கு பரவாயில்லையா, இப்போ எல்லாமே ஓகேவா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க இவங்க கிட்ட சொல்லவா வேணும், ஆச்சி பூச்சின்னு டயலாக் விட்டுறாங்க. ஸோ நாங்கள் மக்களுக்காக என்ன வேணாலும் பண்ணுவோம், மக்கள் எங்களுக்கு என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நாங்கள் கடைசி வர மக்கள் சைடில் தான் இருப்போம் அப்படி இப்படின்னு பீலா விட்டுட்டு இருக்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஹீரோவும் அந்த மேனேஜரும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு கண்டிப்பாக இதை ஸ்டாப் பண்ணி ஆகணும், இல்லைனா அவன் மேயர் எலெக்ஷனில் ஜெயிச்சிருவான், ஸோ ஏதாவது பிளான் போடணுன்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தானே அந்த அசிஸ்டன்ட் பொண்ணும் மாமாக்காரர் கூட நல்லவ மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறா. ஸோ கட் பண்ண அந்த சைடு மாமாக்காரரை காமிச்சா அவர் ஒரு பார்ல உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுவும் புலம்பிக்கிட்டே தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்குது, அந்த கங்கிட்டன் மட்டும் தலையிடாம இருந்தா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது நைஸா நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு வந்து பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறான். அவ தான் கேடியாச்சே. ஸோ அவ என்ன சொல்றானா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லி இந்த பாடி கார்டையே வெளியில அனுப்ப வச்சிடுறான். ஸோ அதுக்கப்புறம் என்ன சொல்றானா, இங்க பாருங்க, என்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு ஐடியா இருக்குது. உங்களுடைய மாமாக்காரரான அந்த அரசியல்வாதி வந்து இதுக்கு முன்னாடி எலெக்ஷன்ல எப்படி ஜெயிச்சாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவருக்கு அகேன்ஸ்டா நிறைய பேர் இருந்தாலுமே அவர் இந்த தனித்து போட்டியிடுவாங்கல்ல, அவங்க எல்லாத்தையுமே அவருடைய சைடு கொண்டு வந்து அது மூலமா தான் அவர் ஜெயிச்சாரு. ஸோ அந்த டாக்டிக்கை வந்து நம்மளும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஃபிளாஷ்பேக் சொல்றா. அதாவது அந்த அரசியல்வாதி வந்து ஒரு சின்ன மெத்தடை யூஸ் பண்ணியிருப்பார்ல. ஸோ என்ன மெத்தட்னா, இந்த போட்டியிடுவாங்கல்ல, அதாவது தனித்து போட்டியிடுவாங்கல்ல, அவங்கள மீட் பண்ணி அவங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் மாதிரி கொடுக்குற மாதிரி கொடுத்து இந்த மாதிரி இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு $2 மில்லியன் இல்லைன்னா ஒன்றும் கிடையாதுன்ற மாதிரி சொல்லி ஒரு சின்ன டாக்டிக்கை யூஸ் பண்ணியிருப்பார் இல்லையா. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து இங்கே நம்ம மாமாக்காரர்கிட்ட சொல்கிறா, இந்த மாதிரி இந்த டாக்டிஸையே நம்ம யூஸ் பண்ணலாம், அப்படி யூஸ் பண்ணால் நம்மளும் ஜெயிச்சிடலாம்ல அப்படின்னதும் இது வந்து மாமாக்காரருக்கு ரொம்பவே பிடிச்சி போகுது. அதனால பரவாயில்லையே நமக்காக இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு நல்லா உழைக்கிறா அப்படின்னு பாத்துக்கிறாரு. அப்படியே சீன் கட் பண்ண அடுத்தது நம்ம தங்கச்சி பொண்ணை தான் காட்டுறாங்க. அவ பார்த்தீங்கன்னா டிப் டாப்பாக ரெடி ஆயிட்டு இருக்கிறா. ஏன்னா இன்னைக்கு தான் டேட் போற நாள், நம்ம ஹீரோ கூட வெளியில போற நாள். அதனால பயங்கரமா ரெடி ஆகிட்டு அப்படியே வெளியில வரா. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா டிப் டாப்பா ரெடி ஆகிட்டு வந்திருக்கிறான். ஹீரோவுக்கு விருப்பமே இல்லை, இருந்தாலுமே சரி போலாமா அப்படின்னு கேட்கும்போது ஃபர்ஸ்ட் நம்ம எங்க போக போறோம், எந்த இடம் அப்படின்னதும் ஒரு ஸ்பெஷலான இடத்துக்கு சாப்பிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ முன்னாடி போயிட்டான். ஸோ இதெல்லாம் பார்த்தா தங்கச்சி பொண்ணு என் கூட வந்துட்டல்ல, இனிமேல் நீ என்ன லவ் பண்ண ஆரம்பிச்சிருவ பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷலான இடம் என்ன இடம் அப்படின்னு பார்க்க போறா. பார்த்தா ஒரு நார்மலான கடைக்கு தான் நம்ம ஹீரோ வந்து கூட்டிட்டு வந்திருக்கிறான் சாப்பிட்றதுக்காக. என்னடா இது இந்த மாதிரியான கடைக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறான் அப்படின்னு மனசுக்குள்ளே நினைச்சுக்கிட்ட நம்ம ஹீரோ உனக்கு பிடிக்கலன்னா நீ கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்ல, பிடிக்கலையா, எனக்கு இந்த இடம் ரொம்பவே பிடிச்சிருக்குது, என்ன அருமையான சாப்பாடா இருக்கும், ஆனா எனக்கு தான் வயிறு பசிக்கலையே, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தங்கச்சி பொண்ணு சமாளிச்சுட, ஆமா அடுத்தது எங்க போக போறோம் அப்படின்னு கேட்டதும், அடுத்ததா படத்துக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு என்ன படம் பிடிக்கும் அப்படின்னு கேட்டதும், எனக்கா, எனக்கு இந்த ஆக்ஷன் படம், ஒரு த்ரில்லிங்கான ஃபேண்டசி படம், அதுதான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும்ன்ற மாதிரி சொல்ல, அப்படியா, அச்சச்சோ நான் ஒரு ஆர்ட் சம்பந்தமான படத்தை தானே போட்டிருக்கிறேன், உனக்கு பிடிக்கலன்னா நான் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னதும், யாரு சொன்னா எனக்கு ஆர்ட்ஸ்னா ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அடுத்ததே பார்த்தீங்கன்னா தேட்டரில் உட்காந்துருக்கிறா. அதை பார்க்கவே விருப்பம் இல்லை. ஆனால் நம்ம ஹீரோவை பார்த்துக்கிட்டு இங்கே வச்சு நீ என்ன லவ் பண்ண ஆரம்பிக்க போற பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம ஹீரோ வந்து படுத்து படுத்துடுறான். டேய் என்னடா தூங்குற அப்படின்னு கேட்டதும், அதுவா நான் ஆல்ரெடி இந்த படம் பார்த்துட்டேன், நீ ஃபுல்லும் பார்த்ததுக்கப்புறம் என்ன எழுப்பி விடு சரியா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ படுத்துட்ட தங்கச்சி பொண்ணும் ஐயோ இவன் வேற இப்படி பண்ணிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவளும் பார்த்தீங்கன்னா போச்சு இன்னைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டா. கண் முழிச்சு பார்த்ததும் திடீர்னு நம்ம ஹீரோ அப்படியே சிரிக்கிற மாதிரி இருக்கும். உடனே இவளும் கை தட்டி எல்லாரும் முன்னாடியும் சிரிக்க ஆரம்பிச்சிருவா. நம்ம ஹீரோ தான் அவளை ஸ்டாப் பண்ணி அடியே ஏன்டி சிரிக்கிற, ஹீரோ வந்து இப்பதான் இறந்து போனான் அப்படின்னு சொல்ல அவ்வளோதான் எல்லாருமே அங்கே சத்தம் போட ஆரம்பிச்சிருவாங்க. அடே யாருமா அதுன்ற மாதிரி. அதுக்கப்புறம் அங்கிருந்து தப்பிச்சு அப்போ அந்த தங்கச்சி பொண்ணும் சரி கடைசியாக எங்கே போறது அப்படின்னு கேட்கும்போது வேற எங்க ட்ரிங்க்ஸ் பண்ணதான், நீ ட்ரிங்க்ஸ் பண்ணுவ தானே அப்படின்னு கேட்டதும் ட்ரிங்க்ஸா நான் பண்ண மாட்டேன், இருந்தாலும் அந்த இடம் செமையா இருக்கும்னு நினைக்கிறேன், சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பின்னாடி போக ஹீரோ எங்கே கூட்டிட்டு வந்திருக்கிறான்னா இந்த லோக்கலான பார் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்துட அவ்வளோதான் இவன் சாக்காகிட்றா. இங்கே சோஜுன்னு சொல்லப்படுற ஒரு ட்ரிங்க்ஸும் குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம தங்கச்சி பொண்ணை பார்த்து நீ குடிப்பியா அப்படின்னு கேட்கும்போது வேற என்ன பண்றது ஊத்து அப்படின்னு அவ கோவத்துல சொல்ல நம்ம ஹீரோவும் ஒரு சின்ன கிளாஸ்ல ஊத்துறான். எனக்கு பெரிய கிளாஸ்ல ஊத்து, நான் இப்போ நிறைய குடிக்கணும் அப்படின்னு டென்ஷன்ல சொல்ல, குடிச்சிருவியா உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, ஏன்னா காலையில இருந்து நீ சாப்பிடல அப்படின்னதும் நான்லாம் ராவா குடிக்கிறவ ஒழுங்கா ஊத்து அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் இதை வாங்கி குடிச்சிட்றான். அதுக்கப்புறம் என்ன வழக்கம் போல புலம்ப ஆரம்பிச்சிடுறா. நம்ம ஹீரோவும் சரி கிளம்பலாம் நான் பில் பே பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கிளம்பிட அந்த டைம்ல அவளுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா நம்ம அசிஸ்டன்ட் பையன் தான். மேம் எல்லாம் ஓகே தானே அப்படின்னு கேட்கும்போது இல்லை நான் குடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்னது மேம் நீங்க குடிச்சிருக்கீங்களா, நீங்க குடிக்க கூடாது அப்படின்னு சாக்காகி சொல்ல நான் அப்புறம் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு இந்த தங்கச்சி பொண்ணு போனை கட் பண்ணிடுறா. ஸோ இதெல்லாம் கேட்ட மேனேஜர் ஏன்பா ஏன் அவ குடிக்க கூடாதுன்னு சொல்ற அப்படின்னதோ, அடா சார் உங்களுக்கு தெரியாது, அவ குடிச்ச என்ன அக்கப்போர் பண்ணுவா தெரியுமா, ஃபர்ஸ்ட் பயங்கரமா சண்டை போட ஆரம்பிப்பா அப்படின்னு இங்க சொல்லும் போது இங்க நம்ம தங்கச்சி பொண்ணை காமிச்சா அங்க பார்ல இருக்கிற எல்லாருக்கிட்டையும் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கிறா. நம்ம ஹீரோ தான் வந்து தடுத்து நிப்பாட்டிட்டு இருக்கிறா. இந்த தங்கச்சி பொண்ணு அப்பவும் விட்டுற மாதிரி இல்ல, அடே யாரா நீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட எப்படியும் நம்ம ஹீரோ அந்த பார்ல இருக்கிற எல்லாத்தையுமே சமாதானப்படுத்திட்டு இருக்க. இங்க அடுத்தது என்ன சொல்றான்னா அந்த அசிஸ்டன்ட் பையன் அடுத்தது அவ பயங்கரமா வாழு பண்ண ஆரம்பிச்சிடுவா, கிட்ட இருக்கிறவங்கள கடிக்க வர செய்வா, அவளுடைய ஒரு பெட்டணி மேலேயே அவ ஒரு வாட்டி கடிச்சு வச்சுட்டா தெரியுமா அப்படின்னதும் இங்க நம்ம ஹீரோ காமிச்சா ஹீரோ வந்து தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறான். இந்த தங்கச்சி பொண்ணும் புலம்பிட்டே வரா, நீ என்ன இப்படியே இந்த உலகம் ஃபுல்லா சுத்தணும் சரியா, நான் மேல இப்படியே உட்காந்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காதை வந்து கடிச்சு வச்சிடுறா. அவ்வளவுதான் ஹீரோ ஒரு இடத்துல உட்கார வச்சு காதையே தடவிட்டு இருக்கிறான். அப்புறமா அந்த மேனேஜர் என்ன சொல்றானா, கடைசியா அவ என்ன பண்ணுவா தெரியுமா, அழ ஆரம்பிச்சிருவா அப்படின்னதும் இந்த சைடு நம்ம தங்கச்சி பண்ண காமிச்சா எல்லாருமே என்ன வெறுக்கிறாங்க, யாருக்குமே என்ன பிடிக்க மாட்டேங்குது, எனக்கு ஃப்ரெண்ட்ஸும் அவ்வளோவா கிடையாது, நான் என்ன அழகா இல்லையா அறிவா இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பார்த்து நீ எப்போதுமே என்னை விட்டு போக மாட்டல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா தேம்பி தேம்பி அழ ஆரம்பிக்க ஹீரோக்கே என்ன பண்றதுன்னு தெரியல. அடா அழாதமா அப்படின்னு சொல்லிட்டு அவளை பிடிச்சி சாச்சிட அவ வந்து தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்கிறா. அப்படியே சீனும் கட் ஆகுது. கட் பண்ணா இப்ப அடுத்த நாள் ஆகுது. இந்த சேர்மனோடைய வீட்டில தான் காமிக்கிறாங்க. அங்க இந்த ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அவ என்ன பண்றான்னா மறுபடியும் அந்த மாத்திரையை வந்து மாத்த ஆரம்பிக்கிறான். ஸோ இதுக்கு முன்னாடி மாத்திருப்பாள்ல, அதுவும் காலியாகி அந்த சேர்மன் வந்து நல்லா சத்தான மாத்திரை வாங்கி வச்சிருந்திருப்பாரு. ஸோ அதை சாப்பிட்டு இப்போ அவர் கொஞ்சம் கொஞ்சமாக தேறிட்டு வந்துட்டு இருக்காரு இல்லையா. ஸோ அப்படி தேறிட்டு வர்றது உங்களுக்கு பிடிக்கல, அதனால தான் இந்த மாத்திரையும் மாத்துறாங்க. ஸோ இந்த அசிஸ்டன்ட் வந்து என்ன கேட்குறான்னா, மேடம் அவர் இப்போ இதெல்லாம் எடுத்துக்கிறது மூலமா அப்படியே கொலாப்ஸ் ஆகிட்டா என்ன பண்றது அப்படின்னதும், அதை பத்தி நீ கவலைப்படாத, அதை பத்தி நீ பேசக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சி பொண்ணுக்கும் என்னுடைய பையனுக்குமே இது தெரியக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் அந்த வில்லனும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சோகமா வீட்டுக்கு வரான். அம்மா எதுவுமே என்னுடைய பிளான் படி நடக்க மாட்டேங்குது, இன்னும் சொல்ல போனா அந்த ஃப்ரெண்டுக்காரன் வர எப்போ என்ன கம்பெனியை விட்டு தூக்க போறான்னு தெரியல அப்படின்னதும் அம்மா வந்து அதெல்லாம் பயப்படாத, நம்ம அப்பாவுக்கு வேற உடம்பு சரியில்லாம போயிட்டே இருக்குல்ல, ஸோ சீக்கிரமா அடுத்த பதவிக்கு நீ தான் வரப்போற, அதுக்கு முன்னாடி நீ ஒரு கல்யாணம் பண்ணணும், இந்த என்வலப்ல கொஞ்சம் போட்டோஸ்லாம் இருக்குது பாரு அப்படின்னதும் இவனுக்கு கல்யாணமா அப்படின்னு சாக்காய்கிட்டே மனசுக்குள்ளே நம்ம ஹீரோயினை நினைச்சுக்கிறான். ஸோ ஹீரோயின் மேலே இவனுக்கு ஒரு ஆசை இருக்குது போல. அப்படியே புலம்ப ஆரம்பிக்க, அடே என்னடா பண்ணிட்டு இருக்கேன்ற மாதிரி அம்மா கேட்குறாங்க. ஒன்றும் இல்லம்மான்ற மாதிரி சொல்லி சமாளிச்சிட்றான். கட் பண்ணா அந்த சைடு ஃப்ரெண்டுக்காரனும் நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா காரில் வந்துட்டு இருக்காங்க. ஸோ எங்கே வந்துட்டு இருக்காங்கன்னா அந்த சேர்மனுடைய வீட்டுக்கு தான். ஏன்னா சேர்மன் வந்து ஒரு லாயர் கேட்டிருப்பாரு, நம்பிக்கையான லாயர். ஏன்னா அவருடைய சொத்துக்களை பிரிக்கிறதுக்காக கூப்பிட்டு இருந்திருப்பாரு. ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் வந்து என்ன சொல்லிடுறாங்கன்னா, இந்த மாதிரி நான் ஹீரோவை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ ஃப்ரெண்டுக்காரனுக்கு என்ன சொல்றதுனே தெரியல, நீ இன்னுமே அவனை மிஸ் பண்றியா அப்படின்னு கேட்டதும் டக்குன்னு அவங்க வந்து டாபிக் வந்து சேஞ்ச் பண்ணிடுறாங்க. நம்ம அப்புறம் இதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பார்த்தீங்கன்னா சேர்மனுடைய வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ வெளியில் வந்ததுமே இந்த ஃப்ரெண்டுக்காரன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி எனக்கு உள்ளே போக அளவு கிடையாது, ஸோ நீ இந்த கம்பெனியோடைய லாயராக உள்ளே போகலாம், ஸோ அவரை மீட் பண்ணி அவருக்கு தேவையானது எல்லாமே பண்ணி கொடு சரியா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இங்கே வெளியில தான் நம்ம சேர்மன் வந்து வாக்கிங் போயிட்டு அப்படியே நடக்க முடியாமல் நடந்து வந்துட்டு இருப்பாரு. ஸோ மொட்டை தலைப்பியை வந்து பிடிச்சிட்டு தான் வந்துட்டு இருப்பாரு. அவரை கையை எடுத்து விட்டு, இங்க பாரு என்னுடைய பையன் இப்படி என்ன பார்த்தா கஷ்டப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தெம்பா நடந்து வர்ற மாதிரி அவங்க முன்னாடி நடந்து வராரு. வந்துட்டு இந்த ஹீரோயின் தான் லாயரா, சரி உள்ள போய் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போகும்போது அவரு முடியாம கீழே உள்ள போயிட்டாரு. நம்ம ஃப்ரெண்டுக்காரன் தான் அப்பா என்னாச்சு அப்படின்னு வந்து பிடிச்சிட்டான். இந்த சேர்மனும் எனக்கு ஒன்றும் இல்லப்பா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. ஆனா ஃப்ரெண்டுக்காரன் வந்து கண்டுபிடிச்சிடுறான், உங்களுக்கு உடம்புக்கு ரொம்பவே முடியலல்ல, ஏன் இதெல்லாம் என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்க அப்படின்னதும் இப்பதான் அவர் சொல்றாரு, இங்க பாரு ஆல்ரெடி நீ மனசு கஷ்டத்துல இருப்ப, கம்பெனியை வர நீ தான் தூக்கிட்டு போயிட்டு இருக்கிற, இந்த சமயத்துல என்னுடைய பாரத்தையும் உன் மேல போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னதும், அப்பா நீங்க அப்படிலாம் பேசாதீங்க, நீங்க கடைசி வரை எனக்காக இருக்கணும் அப்படி இப்படின்னு இவன் எமோஷனலா பேசிட இந்த சேர்மனுக்கு இது ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. ச்சே நமக்காக யாருமே இல்லைன்னு நினைச்சோம், ஆனா இவனாவது எனக்காக ஃபீல் பண்றதுக்காக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா இப்போ எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, சரி நீ வேலைக்கு போ, என்னை பத்தி ஒரி பண்ணிக்காத, எதுனாலும் சொல்றேன் சரியா அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டுக்காரனை போக சொல்ல ஃப்ரெண்டுக்காரனும் ஹீரோயின் கிட்ட அப்பாவை நல்லா பார்த்துக்கோ, அவர் என்ன பண்ணாலுமே உறுதுணையா இரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பிட்டான். ஸோ இப்போ உங்க உள்ள வந்ததுமே நம்ம ஹீரோயின் வந்து என்னென்ன சொத்தை எப்படி பிரிக்கணுன்ற மாதிரி அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். இந்த சேர்மன் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி என்னுடைய ஒய்ஃப் பங்குல இருக்கிறதும் என்னுடைய பையனான இந்த வில்லன் பங்குல இருக்கிறதையும் நீ கொஞ்சம் எனக்காக ஆல்ட்ரு பண்ணணும் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு மொட்டை தலைப்பியே வந்துடுறாரு. சமைக்கிற ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்திருப்பாரு. சார் சாப்பாடு ரெடி ஆயிட்டு வந்து சாப்பிடுங்க அப்படின்னதும் நம்ம ஹீரோயின் இதை பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டு நீங்க தான் சமைக்கிறீங்களா அப்படின்னதும் நம்ம சேர்மன் வந்து ஏன்டா இவங்க முன்னாடி என்ன அசிங்கப்படுத்துற, நான் தான் சொன்னேன்ல எனக்கு பசிக்கல, அன்னைக்கு அந்த பட்ஜெட் சாப்பிட்டதுல இருந்து எனக்கு எல்லா பசியும் போயிடுச்சு, அதுதான் சாப்பிடணும் போல இருக்குது, ஸோ எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. நம்ம ஹீரோயின் அந்த பட்ஜெட்ன்ற பேரை கேட்டதுமே சார் உங்களுக்கு பட்ஜெட் சாப்பிடணுமா அப்படின்னதும் அடா சும்மா இருமா, என்னுடைய ஒய்ஃப் பட்ஜெட் டேஸ்ட் கொடுக்குற அளவுக்கு யாரும் சமைக்க மாட்டாங்க, அதான் அது நாக்கிலே நிற்குது, ஸோ நீ ஃப்ரீயாக விடு அப்படின்னதும் அப்படின்னா நான் சமைக்கட்டுமா, உங்கள் கிச்சனை நான் கொஞ்ச நேரத்துக்கு யூஸ் பண்ணிக்கட்டுமா அப்படின்னதும் ஏமா இதெல்லாம் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல, நீங்கள் சும்மா இருங்க, ஃப்ரெண்டுக்காரன் உங்களை நல்லா பார்த்துக்க சொல்லியிருக்கிறான், ஸோ நான் போய் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்க போயிடுறாங்க. அப்புறமா அப்படியே என்னென்னலாமோ கலக்குறாங்க, சமைக்கிறாங்க. சமைச்சு முடிச்சுட்டு டேபிள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்து வச்சு சேர்மனையும் சாப்பிட கூப்பிட சேர்மனும் இதை வந்து பார்த்துட்டு நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, எனக்கு டேஸ்ட் பிடிக்கலன்னா எதையுமே சாப்பிட மாட்டேன், அது ஒரு ஹேபிட் மாதிரி மாறிடுச்சு, ஸோ நீ எதையும் தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயினும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்ல அவரும் பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து வாயில வைக்கிறாரு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது போல, ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கரெக்டாக ஒய்ஃப் வந்துட்டாங்க. என்னது இது பட்ஜக்கா, யார் சமைச்சா அப்படின்னு ஹீரோயினை பார்த்து நீ என்ன சமைக்கிறதுக்கா இங்கே வந்திருக்கிற அப்படின்னு ஹீரோயினை திட்ட போக நம்ம சேர்மன் வந்து இங்கே பாரு அவ என்னுடைய ஒர்க் விஷயமா வந்திருக்கிறா, நீ தலையிடக்கூடாது அப்படின்னதும் உடனே இந்த ஒய்ஃப் வந்து என்னுடைய ஹஸ்பண்டுக்கு என்னுடைய பட்ஜெட் மட்டும் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்ல உடனே நம்ம சேர்மன் வந்து இந்த பட்ஜெட் செம டேஸ்டா இருக்குது, ஸோ நான் இதை ஃபுல்லுமே சாப்பிட போறேன் அப்படின்னு ஒய்ஃபை வெறுப்பேத்த என்னதான் டேஸ்டா இருக்குமோ அப்படின்னு இந்த ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சு சாப்பிட்டு பார்க்குறாங்க. பார்த்து மெய் மறந்து போயிடுறாங்க போல. ஸோ இதெல்லாம் பார்த்த வில்லன் வந்து என்னமா பட்ஜெட் இது, நீங்க சமைக்கிறது தான் டேஸ்டா இருக்கும், இதெல்லாம் டேஸ்டாவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வாயில வைக்கிறான். வாயில வச்சுட்டு என்ன டேஸ்ட், உங்களோட டேஸ்டா சமைச்சிட்டாலே அப்படின்னு புகழ்ந்துடுறான் தெரியாம. இந்த ஒய்ஃப் வந்து ஒரு முறை முறைக்க அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, டேஸ்டே கிடையாது, நீங்க பண்றது தான் டேஸ்ட் அப்படின்னு சமாளிச்சிட்றான். அப்படியே கட் பண்ணா அடுத்தது நம்ம ஹீரோயினை தனியாக ஒரு ரூமுக்கு இழுத்துட்டு வரான். ஸோ ரூமுக்கு இழுத்துட்டு வந்து உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், எனக்கு வேற பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்களா, பேசாம நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே கேட்டுட இந்த மாதிரி லூசுத்தனமா கேள்வி கேட்குற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொன்னதும் இங்க பாரு நீ என்ன 2 வாட்டி காயப்படுத்திருக்கிற, இருந்தாலுமே நான் உன்னையே தேடி வரேன்ல, ஸோ நீ இதை கன்சிடர் பண்ணக்கூடாதா அப்படின்னும் போது இங்க பாருங்க நான் இன்னொருத்தங்களை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிளம்பிட இங்க இந்த வில்லன் பயபலைக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. சோகமா உட்காந்து கடவுளை எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்ற மாதிரி புலம்ப ஆரம்பிச்சிட்டான். ஸோ கட் பண்ண அந்த சைடு நம்ம அசிஸ்டன்ட் பண்ண காமிக்கிறாங்க. அவ வந்து மாமாக்காரர்கிட்ட என்ன எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காருன்னா ஒரு தனித்து போட்டியிட்ட ஒரு அரசியல்வாதியை காமிச்சு இவர் தான் இப்போ நம்மளுடைய டார்கெட், இவருக்கு நம்ம ஒரு ஜாடி மாதிரி ஒன்று கிஃப்ட் அனுப்புவோம், அந்த ஜாடியோடைய ரேட் வந்து வெறும் ஒரு $10 தான் இருக்கும், அதுக்கப்புறம் அதை நம்ம ஆஃபர் பண்ணுவோம், அதை அவர் எப்படி எடுத்துக்கிறாருன்றதை பார்த்துக்கலாம், ஸோ நம்ம போலீஸ்கிட்டே மாட்ட மாட்டோம் அப்படின்னதும் ஸோ இந்த ஐடியா நம்ம மாமாக்காரருக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது, அதனால ஓகேன்னு சொல்லிட்டேன். ஸோ கட் பண்ண அந்த தனித்து போட்டியிடுற போட்டியாளரை தான் காமிக்கிறாங்க. அவருடைய ஆஃபீஸ்க்கு ஒரு ஜாடி வந்து கிஃப்டாக வந்திருக்குது. ஸோ அதை அவர் அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னா நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு தான் கால் பண்ணி, சார் இந்த மாதிரி நான் ப்ரெஸ்ல இருந்து கால் பண்ணுறேன், நீங்கள் எனக்கு ஒரு இன்டர்வியூ மாதிரி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டதும் அதுக்கு அவரும் டைம் பார்த்துட்டு சரி எனக்கு 1 மணி நேரம் டைம் இருக்குது, சீக்கிரமா முடிச்சிடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு அசிஸ்டன்ட் பொண்ணு இருக்கிற இடத்துக்கு வராரு. பார்த்தா அந்த இடத்துல நம்ம மாமாக்காரர் இருக்கிறாரு. நீங்களும் போட்டிட்டுறவர் தானே, எதுக்கு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க அப்படின்னதும் நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு வெளியில போயிட்றா. ஸோ அந்த மாமாக்காரரு அந்த சோலோ போட்டியாளர்கிட்ட இந்த மாதிரி நீங்களும் இந்த எலெக்ஷன்ல போட்டிட்டுறீங்கன்னு எனக்கு தெரியும், ஸோ நீங்க போட்டிட்டீங்கன்னா ஓட்டு வந்து பிரிஞ்சிரும், ஸோ நீங்களும் ஜெயிக்க மாட்டீங்க, யாரும் ஜெயிக்க மாட்டாங்க, அதனால என் கூட சேர்ந்துடுறீங்களா, உங்களுடைய ஓட்டு என் கிட்ட வந்துச்சுன்னா நான் இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பாயிடும் அப்படின்னதும் அவர் வந்து டென்ஷன் ஆயிட்டாரு. என்ன லஞ்சம் கொடுக்க பாக்குறீங்களா, என்னையே விலைக்கு வாங்க பாக்குறீங்களா, இதெல்லாம் நடக்காதுன்னு உங்களுக்கே தெரியும்ல அப்படின்னு சொன்னதும் இவர் வந்து வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. உங்களுக்கு நான் 1 மில்லியன் ஆஃபர் பண்றேன் அப்படின்னதும் நீங்க என்னதான் சொன்னாலுமே நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்ல, அப்படின்னா 2 மில்லியன் 2.5 மில்லியன் அப்படின்னு பேசிட்டே இருக்க இந்த சோலோ போட்டியாளர் வந்து ஒத்துக்க மாட்டாரு. உடனே இந்த மாமாக்காரர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வந்துச்சுல்ல, அந்த கிஃப்ட்ல ஒரு ஜாடி வந்திருக்குமே, அந்த ஜாடி 2.5 மில்லியன், ஸோ அதை நீங்க கிஃப்டா வச்சுக்கோங்க, கிஃப்டா வச்சுட்டு ஒரு 3 மணிக்குள்ள எனக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னதும் இவர் வந்து டென்ஷன் ஆயிடுறாரு. எனக்கே லஞ்ச் அனுப்பியிருக்கீங்களா, ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு கோவத்துல பாத்தீங்கன்னா வேகமா அங்கிருந்து கிளம்பிட்டு அவருடைய ஆஃபீஸ்க்கு வந்து அந்த ஜாடியை பாக்குறாரு. ஜாடியை பார்த்து அப்படியே போட்டோ எடுக்கிறாரு, போலீஸ் கிட்ட போட்டு விட்டுறணுன்ற மாதிரி. அந்த டைம்ல மாமாக்காரர் மறுபடியும் கால் பண்ணிட்டு இந்த மாதிரி நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன், அந்த ஜாடி வந்து $20 தான், அதை நீங்க எடுத்துட்டு வந்து ஒருத்தங்க கிட்ட கொடுத்தா தான் அவங்க 2.5 மில்லியன் கொடுப்பாங்க, ஸோ நீங்க போலீஸ் கிட்ட போனாலுமே எந்த ஒரு யூஸும் கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அரை மணி நேரம் டைம் இருக்குது, யோசித்து சொல்லுங்க அப்படின்னு போனை கட் பண்ணிட இந்த சோலோ போட்டியாளருக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுது. இவரால் எதுவுமே பண்ண முடியாது இல்லையா, மாமாக்காரர் மேல இப்போ கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க முடியாதுல்ல, அதனால அந்த ஜாடியை பாக்குறாரு. பார்த்துட்டு அதை போட்டு உடைச்சிடுறாரு. ஸோ இவர் பண்றதெல்லாம் பார்த்தா மாமாக்காரர் கூட சேர்றதுக்கு இவருக்கு விருப்பம் இல்லை போல. அதே டைம்ல இந்த சைடு நம்ம மாமாக்காரர் எல்லாரையும் காட்டுறாங்க. அவங்க எல்லாருமே டைமே பார்த்துட்டு இருக்காங்க, அவர் கால் பண்ணுவாரா அப்படி இப்படின்ற மாதிரி. அந்த டைம்ல அவர் கால் பண்றாரு. நல்ல வேளை கால் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி அட்டன் பண்ணி நீங்க என்ன முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் அந்த ஜாடியை உடைச்சிட்டேன் அப்படின்னு அவர் சொல்ல, அப்படியா, அப்புறம் உங்க இஷ்டம், உங்களுக்கு தான் மிகப்பெரிய லாஸ் அப்படின்னு சொல்ல, ஆனா அவர் என்ன கேட்கிறாருன்னா, நான் ரொம்ப யோசித்து பார்த்தேன், நான் அவசரப்பட்டு ஜாடியை உடைச்சிட்டேன், எனக்கு இன்னொரு ஜாடி அனுப்ப முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்க, அவ்வளவுதான் இந்த மாமாக்காரருக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு சோலோ போட்டியாளரை இவரு பக்கம் இருத்துட்டுறாங்க. ஸோ கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் வந்து எல்லாருக்கும் நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்கா, இந்த மாதிரி இவரை நீங்க பாத்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்கன்ற மாதிரி. அதாவது நம்ம ஹீரோ பத்தின நோட்டீஸ் தான். ஸோ இதெல்லாம் ஃப்ரெண்டுக்காரன் கார்ல இருந்து பாக்குறான். ஸோ அவனுக்கு இப்படி நம்ம ஹீரோயினை பாக்குறது ரொம்பவே கஷ்டமா இருக்குது. அதனால தைரியமா ஒரு முடிவு எடுக்கிறான். ஃபோன் எடுக்கிறான். நேராக ஹீரோவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி 7 மணிக்கு டோடோ கம்பெனியோடைய காஃபி ஷாப்புக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்டதும், என்னது பிசினஸ் மீட்டிங்கா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டதும், இல்ல ஆனா ஒரு முக்கியமான மீட்டிங் வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறான். அப்புறமா காரை விட்டு இறங்கி வந்து ஹீரோயின் கிட்ட இந்த மாதிரி நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோனும் கிட்டத்தட்ட முடிய போகுது அப்படின்னு சொல்ல, அப்படியா, ஸோ இன்னைக்கு வந்து அந்த சேர்மன் கேன்னு ஒரு நம்ம டீல் போட்டோம்ல, கப்பல் கான்ட்ராக்டோடைய சேர்மன், அவர் கூட ஒரு மீட்டிங் இருக்குது 7 மணிக்கு காஃபி ஷாப்புக்கு. ஸோ நீ அங்கே வந்துரு, ஏன்னா நீ தானே நம்ம கம்பெனியோடைய லாயர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் சரின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா இவன் தனியாக வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறான். ஏன்னா இவனுக்கு நம்ம ஹீரோயினா ரொம்பவே பிடிக்கும் இல்லையா. அப்படியே சீன் கட் பண்ணால் அந்த சைடு நம்ம தங்கச்சி பொண்ணு வந்து லிஃப்ட்ல ஏறலான்னு வரும்போது லிஃப்ட்டுக்குள்ள ஆல்ரெடி நம்ம ஹீரோ இருக்கிறான். ஸோ நம்ம ஹீரோ பார்த்ததுமே ஷாக் ஆகுறா. ஸோ நம்ம ஹீரோவும் சும்மா இல்லாமல் என்னம்மா வா மறுபடியும் சரக்கு அடிக்க போலாமா அப்படின்னு கேட்டதும் அச்சச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிச்சிடுறா. ஏன்னா அவளுக்கு ரொம்பவே அசிங்கமா இருக்கும், இப்படிலாம் நம்ம பிஹேவ் பண்ணிட்டோமே, நம்மளை பத்தி தெரிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடி போயிட. ஸோ இதை தானே நம்ம ஹீரோ எதிர்பார்த்தான். அதுக்கப்புறம் அப்படியே அங்கிருந்து கிளம்பி காஃபி ஷாப்க்கு வந்துட்டு இருக்க. இங்க காஃபி ஷாப்க்கு வந்து நம்ம ஹீரோயின் வந்துட்டாங்க. ஸோ உடனே நம்ம ஃப்ரெண்டுக்காரனுக்கு கால் பண்ணி நீ எங்க இருக்க, நான் வந்துட்டேன் அப்படின்னு கேட்கும்போது அதுவா நான் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன், ஸோ நீ வந்து அந்த சேர்மன் கே கூட மீட்டிங்கை போட்டு பேசிட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு சைடில் நின்று தான் பேசிட்டு இருக்கிறான். ஸோ நம்ம ஹீரோயினும் சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே அந்த காஃபி ஷாப்புக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது அந்த இடத்துல ஒருத்தர் மேலேயே மோதிட்டாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ தான். அப்படியே ஷாக்காகிறாங்க. ஷாக்காகிக்கிட்டு கங்கிட்டன் நீ உயிரோட இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட நம்ம ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல. அப்படியே மியூசிக்லாம் ரைஸ் அப் ஆக ஆரம்பிக்குது. டக்குன்னு நம்ம ஹீரோ ஹீரோயினை விளக்கி விட்டுட்டு உனக்கு எப்படி என்னுடைய பேர் தெரியும் அப்படின்னு கேட்டதும் நம்ம ஹீரோயின் அப்படியே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அப்படியே இந்த பார்ட் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ அடுத்த பார்ட் வந்து நம்ம சீக்கிரமா பார்த்துடலாம். எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த பார்ட்டுக்கு எல்லாருமே வெறித்தனமா வெயிட் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ சீக்கிரமா அப்லோட் பண்ணிடலாம். ஓகேவா? சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.